ஈமு ஈமு கோழி இதோட மோசடியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மோசடி விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஈமு கோழி அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த ஈமு கோழி அப்படின்றத வந்து ஒரு ஆறு அடி ஆறு அடி வரைக்கும் வளரக்கூடியது. இதுக்கு ரெக்கைகள் இருக்கும், ஆனால் அது பறக்கிறதுக்காக அந்த ரெக்கைகள் கிடையாது. பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கழுத்து இருக்கும், நீண்ட கால்களும் இருக்கும். இதுதான் ஈமு கோழி அப்படின்றது நம்ம பார்த்துட்ருக்கோம். வேகம் ஓடுறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வேகமாக ஓடக்கூடியது ஈமு. இதோடைய பூர்வீகம் அப்படின்றத பார்த்தோன்னா இது வந்து ஆஸ்திரேலியா தான் இதோடைய பூர்வீகமாக சொல்லி சொல்கிறாங்க. முட்டையிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு பொறிக்கக்கூடியது. இது முட்டையிடுறதுல வந்து ஆண் கோழி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டைகளை பாதுகாத்து அடைக்காத்து அது குஞ்சு பொரித்து அதுக்கு அடுத்தபடியாக வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈமு கோழி வந்து எல்லா கோழியும் மாதிரி அதுவும் ஒரு கோழி, சைஸில் கொஞ்சம் பெருசு. ஆஸ்திரேலியாவின் முக்கியமான இது வந்து கலாச்சார சின்னமாக வச்சுருக்காங்க. இது மூலிமா எப்படி வந்து ஸ்கேம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுலேருந்து எப்படி வந்து கவர்ச்சிகரமான பல விளம்பரங்களை கொடுத்து எப்படி மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கினாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். பண்ணை அமைச்சு அது மூலிமா நம்ம பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லி மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்காங்க. இது நடந்த காலகட்டம் அப்படின்றத பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் இது நடந்தது. என்னென்ன கவர்ச்சிகரமான விஷயங்களை இதில் சொன்னாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, நீங்கள் வந்து பணம் கொடுத்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா முதலீடு செய்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஈமு கோழி குஞ்சுகள் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு தேவையான மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொட்டகை அமைக்கிறது, போடுறது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து பராமரிப்பு இருக்கோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மாதம் ஆனாக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் அப்படின்றது ஒன்று கொடுக்குறதாவும் சொல்லியிருந்தாங்க. இதனால் மக்கள்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்து அவங்ககிட்டே தான் கொடுத்துட போகிறோம், அவங்களே தான் எல்லாமே பார்த்துக்க போகிறாங்க, நம்ம கொடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பணம் கம்மி தான். அதனால் மாதம் ஆறாயிரம் ரூபாய் வந்து ஒரு சம்பளம் கொடுத்த மாதிரியே இருக்கும். அதனால் கோழியை வளர்க்குறது ஒன்றும் இல்லை, தீவனமாக அவங்க கொடுத்துட்றாங்க அப்படின்றதுனால இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதே வந்து ரெண்டாவது ஆண்டு வந்து இன்னும் வந்து ரெண்டு ஆண்டுக்கு மேலே போச்சுன்னா உடனே வந்து பராமரிப்பு செலவு இன்னும் கொஞ்சம் ஏற்றி கொடுக்குறாங்க, ஏழாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து போனஸ் உங்களுக்கு இருபதாயிரம் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாவை தரேன்னு சொல்லி ஆசை வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இது போல் இருக்கிறதுல இந்த பொள்ளாச்சியில் இருந்த கிளை அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் முதலீடு செய்திருக்கிறாங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஆரம்பித்து பன்னெண்டாம் ஆண்டு வரலும் வந்துருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் வந்து பொருளாதார குற்றப்பிரிவு வந்து இது வந்து கவர்ச்சிகரமான விளம்பரம் பண்ணி ம மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. சுசி ஈமு ஃபார்ம்ஸ் இந்தியா அப்படின்னு இந்த நிறுவனத்துக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து மொத்தம் கேஸ் எத்தனை ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் பத்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பத்து கேஸில் வந்து ஆறு கேஸ் வந்து உங்களுக்கு வந்து மதுரை டான்பிட் கோர்ட்டில் பண்ணியிருக்காங்க. மீதி நாலு கேஸை வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து இதை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மூணு வழக்குக்கு வந்து ஆல்ரெடி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் மூணு வழக்குகள் கொடுத்த தீர்ப்பு போக மீதி இருக்கிற அடுத்தடுத்த தீர்ப்புகள் தான் இப்போது கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சுசி ஈமு ஃபார்ம்ஸு வந்து நடத்துனது அப்படின்றது வந்து நிறைய பேர் சேர்ந்து நடத்திருக்காங்க. இதில் முக்கியமாக சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா குருசாமி அப்படின்றவர் வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. அவருக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இவருக்கு பெனால்ட்டி அமௌண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அபராதமாக வந்து பத்தொம்போது கோடியே ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெனால்ட்டியாக போட்டிருக்காங்க. மேலும் இது வந்து தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் இந்த முதலீடு செய்தவர்களுக்கு எப்படி தீர்ப்பு வழங்கி அவங்க இழந்த முதலீட்டை எப்படி பெற்று தரப்போகிறார்கள் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.